வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நாம் நினைக்கிறத வெளிப்படையாக நேராக சொல்கிறது சரியா தவறா? நேராக சொல்லும் பொழுது அந்த கம்யூனிகேஷன் கேப் ரொம்ப இருக்காது இல்லையா? இதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வள்ளுவர் சொல் வன்மை என்ற அதிகாரத்தில் எப்படி பேச வேண்டும் என 10 குறளில் அறிவுறுத்தி இருக்கிறார். கேட்பவரது மனப்பான்மையை அறிந்தே எந்த சொல்லையும் சொல்ல வேண்டும். இனிய முறையில் பேசும் திறமை இருந்தால் அவர் சொல்லை கேட்டு மற்றவர்கள் உடனடியாக நிறைவேற்றுவார்கள். அதைவிட முக்கியமாக மேன்மையும் கெடுதியும், அதாவது நன்மையும் தீமையும் பேச்சினால் வருவதால் சொல்வதை சரியாக யோசித்து பேச வேண்டும் என வள்ளுவர் அறிவுறுத்துகிறார். வீட்டம்மா உப்புமா எப்படி இருக்குங்க என கேட்கும்போது மனசுக்குள் இவ்வளவு மோசமாக இருக்கு என தோணுது சொன்னால் அடுத்த வேளைக்கு உப்பும் கிடைக்காது, மாவும் கிடைக்காது. ஏன் குழந்தைகளிடம் நீ போய் படி என பெற்றோர்கள் நேரிடையாக வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். நடக்கிறதா? படிக்கிற மாதிரி நடிக்கலாம், அல்லது இப்ப பயந்து கேட்கலாம், பின்னாளில் திருப்பி தரப்படும். இன்றைய சூழலில் நமது கருத்து நல்லதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் எத்தனை பேருக்கு இருக்கிறது? நாம் எது நினைத்தாலும் சரி, பேசினாலும் சரி, செய்தாலும் சரி, யாருக்கும் துன்பம் தருமா என்பதை யோசித்துத்தான் பேச வேண்டும். உப்புமா நன்றாக இல்லை என்பது உண்மையாக இருந்தாலும் நன்மை தரும் உண்மைகளை மட்டுமே சொல்ல வேண்டும் என மகரிஷி கூறியிருப்பார்கள். ஆக நினைப்பதை வெளிப்படையாக சொல்வது நன்மை தருமானால் சரிதான், துன்பம் தரு என்றால் நிச்சயம் தவறுதான். நல்லதை சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பாராட்டுவது ஒரு பாசிட்டிவான காந்த அலை மாற்றத்தை ஏற்படுத்தி இருவருக்குமான பாண்டிங், அந்த இணக்கத்தை பலப்படுத்திவிடும். ஒரு உறுதியான நெருக்கமான உண்மையான நட்பு இருவரிடம் மட்டும் இருக்கும் என்றால் வெளிப்படையாக மனதில் தோன்றுவதை அவர்களிடம் சொல்வது ஓகேவாக இருக்கலாம். காரணம், அவரின் நட்பு உறுதியாக இருப்பதால் உங்களை புரிந்து கொள்வார். அப்படி இல்லாத பட்சத்தில் மனதில் தோன்றுவதை பேசியிருப்பதால் இருவருக்கும் இடையே உள்ள உறவில் விரிசல் அல்லது வீட்டில் உள்ளவர்களே செவிமடுப்பதில்லை என்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பாத்திரம் அறிந்து பிச்சை இடு என்பது நம் பேச்சிலும் இருக்க வேண்டும். அதற்காக நண்பர் வீட்டுக்கு போயிருக்கோம், டீ வேணுமா காஃபி வேணுமா என கேட்கும் போது காஃபி குடித்தால் நன்றாக இருக்கும் என மனதில் தோன்றினால் அதை அப்படியே சொல்லிவிடலாம். பாஸ் ஏதோ ஒரு வேலை சொல்லுகிறார், இது வேலைக்கு உதவாது என மனம் சொல்கிறது. உண்மையை மனம் நோகாதபடி சொல்வது மட்டுமே சரியாக இருக்கும். முதலில் நம் மனதில் தோன்று என்னும் அனைத்தும், அதாவது நாம் நினைக்கக்கூடிய அனைத்துமே 100% இல்லை இல்லை, ஒரு 50% உண்மையாக சரியாக இருக்கும் என உறுதியாக சொல்ல முடியுமா? அப்படியே அது 100% உண்மை என்றால் பிறரிடம் இருக்கும் குறைகளை உடனே சொல்லாமல் அவர்கள் மனம் அமைதியாக இருக்கும் நேரத்தில் இப்படி இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என நினைக்கிறேன் என்பதை அழுத்தம் இல்லாமல், அதாவது உங்கள் மாமனாரோட சித்தப்பா பையனாக இருந்தால் எப்படி அந்த குறையை சொல்வீர்களோ அதை போல் சொன்னால் உங்கள் கருத்தை அவர்கள் பின்பற்ற முயற்சி செய்யும் வாய்ப்பு ரொம்ப அதிகம். பையன் அம்மாட்ட, அம்மா என்ன கொஞ்சம் தனியாக விடுறியா என சொல்லுவதற்கு காரணமே மனசில் தோன்றுவதையெல்லாம் சொல்லி சொல்லி இருவருக்கும் இடையே நெகட்டிவான ஒரு ஜீவ காந்த அலை பரிமாற்றமாகி இப்ப நீங்க வாயை திறந்தாலே அடுத்தவர் எரிச்சல் படுகிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுவதற்கு நமது பேச்சே காரணம் என்பதை மறவாமல் நினைவில் கொண்டு மனதில் நினைப்பதை சொல்லுவது முக்கியம் அல்ல. அப்படி சொன்னால் நன்மை தருமா, இருவருக்கும் இடையே உள்ள உறவின் இனிமை கூடுமா என்பதை யோசித்து பேசுவதே சரியாக இருக்கும். இதை உணர்ந்து நம் பேச்சில் ஒரு சீர்திருத்தத்தை செய்வோம். வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.